ஓம் நம சிவாயா. இன்னைக்கு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்று சனிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. ராகு காலத்தில் செய்யணும். நேற்று சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே தேய்பிறை அஷ்டமி ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி மதியத்து வரையும் இருக்குது. அது ஒம்பது டு பத்தரை. இப்போ சனிக்கிழமை வந்து ராகு காலத்தில் தான் அவருக்கு பண்ணணும். ரொம்ப நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி இன்றைக்கி சிறப்பான அபிஷேகத்தில் நீங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து வர்ற நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு தடவை வந்தீங்கல்ல, திருவண்ணாமலை கிரிவலத்தில் வந்து துர்வாச முனிவர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம என்ன வேண்டி விளக்கு போடுறோமோ வீடு வர்றதுக்குள்ளே சக்ஸஸ் ஆயிரும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அதுக்கு வந்து நாலு மலை வேஷ்டி திரும்ப கட்டணும். இந்த அம்மாவுக்கு கோரிக்கை நிறைவேறிடுச்சு. நாலு மலை வேஷ்டி கட்டுறதுக்கு இந்த முந்நூறாவது கிரிவலம் வரணும், என்னால் எப்படி நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நடக்க முடியாதவங்க கஷ்டமே பட வேணாம். அங்கே வந்து இந்த பௌர்ணமி என்ன சிறப்புனா, அந்த ஒன்றரை கிலோமீட்ரு நாலு கோபுரம் வந்து நம்ம கையிலேயே நடக்கிறது தான் விசேஷம். காலையில் ஏர்லி மார்னிங் அந்த கையிலேயே நடந்து வர்ற அந்த ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் கூட சுற்றினா போதும். அடுத்து முழு கிரிவலத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி உங்களை எந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறோமோ அதே மாதிரி கூட்டியாந்து இங்கே விட்டுருவோம். அதனால் நம்மளாலலாம் நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு யாரும் நினைக்க வேணாம். இந்த முந்நூறாவது கிரிவலத்தில் எல்லாரும் கலந்துக்குங்க. ஓம் நம சிவாய.